எங்களை வந்து ஒதுக்குவாங்க, ஒதுக்கிடுவாங்க. அப்புறம் செல்லா ராம்ஸ்னு சென்னையில் பெரிய அவன் வந்து அப்போ தான் அவன் ஒருத்தன் தான் அவன் வந்து ட்ரை கிளீனிங் பண்ணிகிட்ருப்பான். யார் யார் வேட்டி விட்டுருந்தாங்களோ, யார் யார் கலர் கம்மியாக இருந்தாங்களோ அவங்கள்ட்ட துணி எடுக்கிறது இல்லை, எல்லாம் மலையாளிஸ் தான் போவோம். மலையாளிஸ் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. இப்படி தமிழ்னா தமிழனாக இருந்ததுனால, ஒதுக்கப்பட்டவர்கள்னால, தமிழ் பற்று இருக்கிறதுனாலையும் தமிழுக்கு உதவி எந்த வகையில் செய்ய முடியுமோ அதுவும் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களை பல தடவை நாங்கள் பார்க்கறதுக்கு இருந்தோம். உங்கள் தொழிலாளிகள்லாம் அவர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஜானகி சிவராமன் மூலமாக கொஞ்சம் தொடர்பு முடிஞ்சது. பட் அது நடக்க முடியல. நிறைவு குறைந்த காலம் இருந்ததுனால எங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் செலப்ரேஷனுக்கு உங்களை நாங்கள் அழைக்கிட்டு இருந்தோம். இன்னொரு சந்தர்ப்பம் என்னென்னா, இவர் பரிதிமாற் கலைஞரோட கொள்ளு பிட்டி அவ தன்னுடைய தா கொள்ளு தாத்தாவை பற்றி ஒரு புஸ்தகம் வெளியிடுறதுக்கு தேடும்போது உங்களை நாங்கள் விரும்பினோம். அப்போ தமிழ் சங்கத்திலிருந்து அவரை பற்றி, அவர் சென்ட் ஜோசப் காலேஜில் தமிழ் ஆசிரியராக இருந்தவர் இல்லையா? ஆமாம், தன்னுடைய பெயரையே மாற்றி காமிச்சார், சூரியநாராயண சாஸ்திரிங்கிறத பரிதிமாற் கலைஞர். ஆக தமிழுக்காக நாங்கள் உதவி செய்ய எப்பவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லாருக்கும் முன்னால் அந்த உறுதி உறுதிமொழியை கொடுக்குறோம். வாங்க பீட்டர், அடுத்தது சமயம் குறையாது.
நான் மீண்டும் ஒரு முறை கொஞ்சம் விரிவாக தமிழ் காதல் பற்றி, தமிழ் காதல் புத்தகத்திற்கு வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை மூன்று ஆண்டுகளாக என்ன பணிபுரிந்து வந்திருக்கிறது என்பதை கூற விரும்புகிறேன். தற்பொழுது ஒரே ஒரே வேண்டுகோளை தொழிலதிபர் ஐயா பழனி பெரியசாமிக்கு வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். தமிழர்களுக்கு நோபல் பரிசு என்பதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நோபல் பரிசை பற்றி நீங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தால் தமிழர் தமிழர்களுக்கு அது இலக்கியமாகட்டும் அல்லது புதினமாகட்டும் அதை முன்னெடுத்து கொண்டு அந்த அமைப்பில் கொண்டு சேர்க்க ஒரு வலுவான அமைப்போ எதுவும் இல்லை. நானும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் சார்பில் கடுமையான போராட்டங்கள் பண்ணி ஒரு ஆண்டு முயற்சி செய்தாலும் அதில் நேரமும் பணமும் தான் விரயமாச்சே தவிர அது முற்றுப்பெறவில்லை. ஐயா குழந்தைசாமி அவர்களுக்காக போராடினோம். இதை ஒரு திட்டமாக ஐயா அவர்களால் முடியும், ஒரு திட்டமாக இதை செயல்படுத்தி இதுக்கு தகுதியான ஆள்களை கண்டறிந்து இதை எப்படி நமது தமிழுக்கு, தமிழ் அது புதினமாக இருக்கலாம் அல்லது இலக்கியமாக இருக்கலாம், அதற்கு நோபல் பிரைஸ் வாங்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இங்கு உள்ள தமிழ் அன்பர்களின் சார்பாக உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு வேண்டிய சில ஆம், அந்த அந்த அதை பற்றிய தகவல்களை அஹ், உங்களுக்கு அளிக்கவும் ஐயா பிரபாகரனுக்கும் தெரியும். அதை பற்றி அளிக்க நாங்கள் உடன்படுகிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்து சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கும் தொழிலதிபர், அமெரிக்காவில் வீடு இருந்தாலும் அங்கே சென்று தன் முத்திரையை பதித்து எத்தனையோ தொழில் அதிபர்களுக்கு இடையே முன்னின்று முன்னின்று நிற்கும் முனைவர், பொருளாதாரத்துறை துறையில் பட்டம் பெற்றவர், தொழிலதிபர் பழனி பெரியசாமி ஐயா அவர்களுக்கும், இந்த பகுதியில் தொடர்ந்து இலக்கியம் வளர்த்து கொண்டிருக்கும், இலக்கியத்தை படிப்பதற்கு உதவி செய்து கொண்டிருக்கும், அன்றாடம் இலக்கியத்தை படித்து தான் படித்ததை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்ற ஆர்வத்தில் நமக்கெல்லாம் ஆர்வத்தை ஊட்டிக் கொண்டிருக்கும் முனைவர், கணித மேதை, அவர் கணக்கு ஆசிரியர் என்று எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை, அவரை புலவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். புலவருக்கும் தகுதி பெற்றவர். நம்மால் படிக்க இயலாத அப்டிராக்ட் மேத்தமெட்டிக்ஸ் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். அடுத்தது அதை தான் சொல்ல வந்தேன், நீங்களே வழி போட்டுட்டீங்க. சிலம்பொலியார் வந்து நம்ம ஐயா பெரியசாமி அவங்களுடைய ஆசிரியர். ரெண்டு பேர் சொன்னாங்க, வ.சுப.மாணிக்கனார் ஒன்று, சிலம்பொலி ஐயா ஒன்று. சிலம்பொலி ஐயா வந்து அவங்க பெரியசாமி ஐயாவுக்கு மட்டும் ஆசிரியர் இல்லை, அவர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற எல்லாருக்கும் ஆசிரியர் தான். ஐயா பிரபாகரனும் அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அண்ணாதுரை வந்து பள்ளிக்கூடமே உள்ள விடாத சமயத்தில் உள்ள நாமக்கல்ல கொண்டுட்டு வந்து கூட்டிட்டு வந்து கூட்டம் நடத்தினார். அதனால நம்ம எல்லாருமே வந்து தமிழால் இணைந்தோம் செயலால் வெல்வோம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் உடையவர்கள் அல்ல. இருந்தாலும் வாழ்க்கையின் வேகத்தில் அவ்வப்போது அங்கே நழுவி இங்கே நழுவி இன்று நம்ம அனைவரையும் ஒன்றாக இணைத்திருக்கும் இந்த உலக தமிழ் அறக்கட்டளை நிறுவனர், நடத்துனர், இவர்கள் எல்லோரையும் மீசைக்குள் முகத்தை வைத்துக் கொண்டிருக்கும் வாமுசே ஐயாவோ புதல்வர்களை அவர்கள் வழியாகத்தான் பார்க்கின்றேன். நிறைய பேச வேண்டும். பசியோடு இருப்பவர்களிடம் பகவத்கீதை பேசக்கூடாது என்பார்கள். காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது. ஆகவே இன்று மதியம் நல்ல ஒரு பட்டிமன்றம் இருக்கின்றது.
முனைவர் வா வள்ளி சுப்பிரமணியம் மாணிக்கனார் அவருடைய வாழ்வியல் நெறிக்கு ஏன் என்று தெரியவில்லை, காரணம் என்ற சொல்லை ஏதோ ஒரு காரணமாக விட்டிருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். காரணம் தனி தனி மனித ஒழுக்கமா, நிர்வாகத் திறமையா அல்லது தமிழ் தொன்றா என்ற தலைப்பில் உண்ட பிறகு உறக்கமே நன்று என்று இருக்காமல் மதியம் வந்து நீங்கள் இருக்கும்போது உங்களோடு விரிவாக பேச விளைகின்றேன். நன்றி, வணக்கம்.